ஸ்டாலின் ஆட்சி மனசுக்கு திருப்தியா இல்லை.
போதை கலாச்சாரம் மோசமா இருக்குண்ணே.
திருட்டு கொள்ளை நடக்குது. இன்னைக்குள்ள காலகட்டங்கள் விலைவாசி ஏறி போச்சு.
இவர் வந்து எதுவும் சரியா பண்ணல. மோஸ்டா சொன்னது நிறைய சரியா பண்ணல.
நம்முடைய மொழி, கலாச்சாரம், பண்பாடு ரொம்ப சீரழிஞ்சு தான் போயிருக்கு.
அண்ணா வணக்கம்ண்ணா, உங்க பேருண்ணா?
என் பேர் ரஜித் குமார்.
அண்ணா, இப்போ வந்து தற்போதைய அரசியல், அதாவது டிஎம்கே அவர்களோட ஆட்சி வந்து எப்படிண்ணா இருக்கு?
ஆட்டோக்காரன் பூரா அடி ஆயிட்டான். ஃப்ரீ பஸ் விட்டு பாருங்க, Chennai யில் எவ்வளோ பஸ்ஸு ஃப்ரீ பஸ் விட்டாங்க பாருங்க. அதனால ஆட்டோக்காரன் 10 ரூபா பொழைக்கிறதே பெரிய பெருசுமா இருக்கு. அம்மா இருக்கும்போது தலைமை இருந்துச்சு, அம்மா இருக்கும்போது எந்த பிரச்சனையும் கிடையாது, அவங்கள எதுவும் பண்ணல. டிஎம்கே ஆட்சியில் அந்த அளவுக்கு ஒன்றும் ஊழல்லாம் எதுவும் கிடையாது. ஸ்டாலின் நல்லா தான் பண்றாரு. இருந்தாலும் ஆட்டோக்கார ஓட்டு யாரும் ஸ்டாலின் போட மாட்டாங்க. அது வந்து கன்ஃபார்ம், 100க்கு 100 உண்மை. ஏன்னா ஃப்ரீ பஸ் நிறையா விட்டாங்க Chennai யில், தமிழ்நாட்டில் நிறையா ஃப்ரீ பஸ் விட்டாங்க, ஏகப்பட்ட பஸ் விட்டாங்க. அதனால சேர ஆட்டோ ஓட்டுறவங்க அன்னன்னைக்கு 10 ரூபா பொழைக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு. இதை நான் வேற போலீஸ்காரவங்க 2000 3000 கேஸ் வேற போடுறாங்க. என்ன கேஸ் போட்டு ஒரு நாளைக்கு பாருங்க, வண்டிக்கே பாருங்க 13,000 ரூபா கேஸ் போட்டு வச்சிருக்காங்க. என்ன இல்லை நான் எங்கே போய் சொல்றது? இதெல்லாம் டிஎம்கே ஆட்சியில் தான் இந்த மாதிரி பண்றாங்க. எடப்பாடி ஆட்சியில் 100 200 தான் கேஸ் போட்டாங்க. டிஎம்கே ஆட்சியில் 2000 4000 5000 கேஸ் போடுறாங்க. அதனால இந்த ஆட்சி வேண்டாம்.
திருட்டு கொள்ளை நடக்குது. இன்னைக்குள்ள காலகட்டங்கள் விலைவாசி ஏறி போச்சு. அதை கண்ட்ரோல் பண்ணணும். திருட்டு வந்து அரசு ஒழிக்க முடியாது. அது சட்டத்தை கொண்டு வந்து கடுமையான சட்டத்தை கொண்டு வந்து அடக்கணும். அது வந்து இன்னைக்கே வந்து களவு திருட்டு அதிகமாக தான் போகணும். மக்கள் வேலை வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது. வட மாநிலத்திலேருந்து மக்கள் வந்து அதிகமாக இங்கே வந்து வேலையை பார்க்குறாங்க. அதனால தமிழருக்கு வந்து ஒரு ஒரு கம்பெனியில் வந்து முன்னுரிமை இல்லை. இப்போ தமிழ்காரர்களை முன்னுரிமை இல்லை. தமிழர்களை வந்து ஒரு ஒரு கம்பெனியில் வந்து ஒதுக்குறாங்க, வேலை வாய்ப்பு வந்து கொடுக்கல. வட மாநிலத்துக்கு மட்டுமே முன்னுரிமை கொடுக்குறாங்க. அதை வந்து ஸ்டாலின் சொல்லியிருக்காரு, 70% வந்து முதல்வர் கொடுத்துருக்காரு வாக்குறுதி. இன்னைக்கு 5 ஆண்டு முடிய போகுது. நான் ஒரு கட்சிக்காரன், ஆனால் எனக்கு ஒரு வருத்தம் இருக்குது. இருக்கிற 90% வட மாநிலத்துக்காரர்களை ஒரு ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறாங்க. அதுபோல் அந்த தமிழர்களுக்கு முன்னுரிமை ஒரு ஒரு கம்பெனியில் முன்னுரிமை கொடுக்கணும். அதை அரசு நின்று அதை எடுத்து கொடுக்கணும்னு என்ன ஒரு வேண்டுகோள்.
கொஞ்சம் மோசமாக தான் ப்ரோ, மோசமாக தான் இருக்கு.
மோசமாக தான் இருக்கு. அடுத்த தடவை யார் வருவான்னு எதிர்பார்க்கலாம்?
அடுத்த வாட்டி ரெட்டலை அவங்க வந்தா நல்லா இருக்கும். அம்மா ஆட்சி.
நல்லா இருக்கும். ஏன் ப்ரோ அப்படி சொல்றீங்க?
அவங்க இருக்கும்போது கொஞ்சம் நல்லா பண்ணிட்டு இருந்தாங்க ப்ரோ. எல்லாமே கொஞ்சம் கரெக்டா பண்ணிட்டு இருந்தாங்க. இவர் வந்து எதுவும் சரியா பண்ணல. மோஸ்டா சொன்னது நிறைய சரியா பண்ணல. பாதி பண்ணாரு, பாதி விட்டுட்டாரு சொன்னதெல்லாம்.
ரொம்ப மோசமா தானே இருக்கு.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஏன்னா போதை கலாச்சாரம் மோசமா இருக்குண்ணே. எந்த கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் நல்லா ஒழுங்காவே இல்லை. எல்லாம் கஞ்சா குடிச்சிட்டு போறானுங்க, சரக்கு அடிச்சுட்டு போறானுங்க. மோசமா இருக்கு. வருத்தம் ரொம்ப அதிகமாக தானே இருக்கு.
இந்த கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இதெல்லாம்
அதுவும் அதிகமாக தானே இருக்கு.
அதாவது நம்ம எதிர்காலமே வயசான நம்ம யங்ஸ்டர் தான். அவங்களுடைய இது வந்து ஒழுக்கமே ரொம்ப மோசமான நிலைமைக்கு போய்கிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் ஒரு மாற்றம் வேணும் தானே.
எனக்கு பிஜேபி வந்தால் நல்லா இருக்கும்னு தோணுது.
பிஜேபி வந்தா இப்போ இவங்க ஆட்சியில வந்து நடந்த திருட்டு, கொள்ளை, கொலை, கற்பழிப்பு அதோட விதம் வந்து ரொம்ப அதிகமா போகுது.
அதுதான். அதிகமாக தான் இருக்கு. அதோட இது அதிகமாக தான் இருக்கு.
ஸ்டாலின் ஆட்சி மனசுக்கு திருப்தியா இல்லை, ரொம்ப கஷ்டமா இருக்கு. போக்குவரத்து வசதி எங்களுக்கு ஊருக்கு போனோம்னா வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. குடிநீர் வரி, சொத்து வரி இதெல்லாம் ரொம்ப அதிகமா இருக்குது. அதனால ஒன்றும் சமாளிக்க முடியல. அது ரொம்ப இந்த கொலை கொள்ளை, அப்புறம் வந்து சின்ன சின்ன பசங்கெல்லாம் கஞ்சா அடிக்கிறாங்க. அது ரொம்ப மன வருத்தம் வருது. கிராமம் வரைக்கும் போயிடுச்சு கஞ்சாலாம். அதெல்லாம் ரொம்ப மன வலியாகுது. அது எனக்கு பிடிக்கல. அந்த ஆட்சி மறுபடியும் வரக்கூடாது. ஆமாம்,
இப்ப அடுத்த தடவை வந்தா யார் வரணும்னு எதிர்பார்க்குறீங்க?
சீமான் தான் வரணும்.
சீமான் வரணும்னு எதிர்பார்க்குறீங்க.
ஆமாம்,
ஏன்னா சீமான் அவர் உண்மையை
அவர் வந்து விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு. சீட்டு கொடுக்குறது வந்து சமூக நீதியாக சீட்டு கொடுக்குறாரு. 117 பெண்கள், 117 ஆண்கள் சீட்டு கொடுக்குறாரு. அப்புறம் வந்து புழவர், முடிவெட்டக்கூடிய ஆட்கள், அவங்க விளிம்பு நிலை மக்கள்லாம் வந்து சட்டசபையில் அவங்களுடைய குரலை அவங்க ஒலிக்கணும்னு சொல்றாரு. அதனால வந்து நான் சீமானை தான் தேர்ந்தெடுப்பேன்.
ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
ஆமாம், நன்றி.
1949லேருந்து இன்னை வரைக்கும் 2026 வரைக்கும் இந்த திராவிட ஆட்சிகள் கிட்டத்தட்ட 70 ஆண்டுகள் தொடர்ந்து திராவிட ஆட்சி தான் இருக்குது. இதெல்லாம் நம்முடைய மொழி, கலாச்சாரம், பண்பாடு ரொம்ப சீரழிஞ்சு தான் போயிருக்கு. இந்த 70 ஆண்டுகளுக்கு உள்ள ஆட்சியில் 4 தமிழர்கள் தான் வந்து இது வரைக்கும் முதலமைச்சர் ஆகியிருக்காங்க. திரும்பவும் இந்த மண்ணினுடைய மைந்தர் தான் முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்படுறேன். மண்ணின் மைந்தர்கள், மண்ணின் மைந்தர்கள் வந்து இந்த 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 மண்ணை பூர்வீகமாக கொண்ட அந்த அந்த மண்ணை பூர்வீகமாக கொண்ட அந்த எப்படி சொல்றதுன்னா அந்த பூர்வக்குடி மக்கள் தான் மண்ணின் மைந்தர்கள்.
அப்படின்னா யாருன்னு யாரை சொல்றீங்கன்னா?
அந்த பூர்வக்குடி மக்கள் மண்ணின் மைந்தர்கள் இப்போ ஃப்ரீ மாசம் திராவிடம் எந்த கட்சியை, திராவிடம் எதுன்னு கட்சி பேர் வைக்காம இருக்கோ அதெல்லாம் மண்ணின் மைந்தர் கட்சி. எந்த கட்சியில திராவிடம் இருக்குதோ அந்த மண்ணின் மைந்தர் கிடையாது. திராவிடம் இல்லாத கட்சியெல்லாம் இருக்குதோ அது மண்ணின் மைந்தர் கட்சி அல்ல. எது கட்சியின் மைந்தர்கள் கட்சியில திராவிடம் இல்லாமல் இருக்கோ, விசிகாவோ பாட்டாளி மக்கள் கட்சியோ நாடாள் மக்கள் கட்சியோ, இவரெல்லாம் இந்த திராவிடம் இல்லை. எது அவங்க நன்றாக புரிந்து கொண்டார்கள், நன்றாக புரிந்து கொண்டார்கள்.
புரியுது.
இந்த திராவிடம் கிட்டத்தட்ட மண்ணின், நம்மளுடைய மண்ணின் கலாச்சாரம், பண்பாடு, மலைகள், ஆறுகள், தனி மனிதனுடைய ஒழுக்கம், இந்த சினிமா மோகம், இந்த இளைஞருடைய ஆசாபாசங்களை தப்பான வழிக்கு இழுத்துட்டு சென்றது இந்த திராவிடம். அதனால் இந்த திராவிடமும் தேசியமும் இந்த தமிழகத்துக்கு ஒரு ஒவ்வாமை ஏற்படுத்தி ஒரு குறுகிய சிந்தனைக்கு கொண்டு சென்ற காரணத்தினால் நம்ம மண்ணின் தமிழ் தேசியமும் திரும்பவும் உறுதியாகி தமிழ் தேசியம் தான் வர வேண்டும் என்பது என் ஆசை.
ரொம்ப நன்றிண்ணா, சூப்பரா பேசுனீங்க. சரி.